சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் வேட்டையன் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏஐ தொழில்நுட்ப முறையில் பத்து நிமிட காட்சியில் வருவதாக படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நடித்த வைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களிடம் கூறியுள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் அன்றைய காலகட்டத்திலிருந்து இதுவரைக்கும் அவர் குடும்பத்திற்கும் நல்ல நட்பு உண்டு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் கேப்டனுக்கும் நல்ல நட்பு. அதுபோல் ஏஐ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அந்த திரையில் காமிச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று பிரேமலதா அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கூறியுள்ளார். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிக்கும் படைத்தலைவன் திரைப்படத்தில் ஆடியோ லஞ்ச் வெளியீட்டு விழாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது ஆடியோ லஞ்ச் விழாவில் நானே வெளியிடுகிறேன் என்று பிரமாதமாக நம்ம நடத்திக்கலாம்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் சண்முக பாண்டியன் அவர்களிடம் கூறியுள்ளார். என் நண்பன் பையனுக்கு நான் பண்ணாமல் யார் பண்ண போதா, பிரமாதமாக பண்ணிடலாம்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் வந்து விஜயகாந்த் அவர் பையனுக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளார். படைத்தலைவன் ஆடியோ லஞ்ச் விழாவை மிக பிரமாதமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிடார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அதுதான். ஏன்னா கேப்டன் இருக்கும்போது எவ்வளோ பேருக்கு நன்மைகள் செய்தார். இன்று கேப்டன் பையனுக்கும் லைட்டாக ஹெல்ப் பண்ணால் அவர் எங்கேயோ போயிடுவார். அதனால எல்லா உதவிகளையும் பண்ணக்கூடிய அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் முன் வந்துள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதுபோல் ஏஐ தொழில்நுட்ப முறையில் வேட்டையன் திரைப்படத்தில் கேப்டன் வரும் காட்சிகள் பிரமாதமாக இருக்கும் என்று சூப்பர் ஸ்டார் கூறி.